வணக்கம், வாழ்க வளமுடன், பரிபூர்ணம். எல்லாம் வல்ல குரு அருளால நமது கணபதி தீட்சை மந்திர உபாசனை பயிற்சி, மக்கள் நலவாழ்வு பயிற்சி நல்ல சிறப்பான முறையில் நடைபெற்றது. நிறைய அன்பர்கள் வந்து கலந்து கொண்டீங்க, அதுக்கு எல்லாமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பல அன்பர்கள் ஐயா எனக்கு என்னால் கலந்து கொள்ள முடியல இந்த பயிற்சி, அடுத்த பயிற்சி எப்போ அப்படின்னு பல அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டீங்க. அதற்கான ஒரு காணொளி தான் இந்த காணொளி. அடுத்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று சேலம் கஞ்சமலை அடிவாரத்தில் உள்ள கோடிலிங்கேஸ்வரர் ஆலயத்துல இந்த பயிற்சி நடைபெறுது. இந்த பயிற்சியில நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அடுத்த பயிற்சி கொடுக்க இருக்கிறோம். கணபதினா யாரு, அந்த கணபதியை வைத்து எப்படி நம்ம பூஜை பண்ணுவது, கணபதியோட அருள் எப்படி பெறுவது, அதற்கான ரகசிய முறைகள், கணபதியோட மந்திர முறைகள், கணபதியை எந்த நேரத்துல நம்ம வழிபாடு பெற வேண்டும், கணபதிக்கு பிடித்த பூக்கள் என்ன, கணபதி கணபதிக்கு பிடித்த இலைகள் என்ன, எந்தெந்த இலையில் வைத்து பூஜித்தால் கணபதியோட அருள் பரிபூர்ணமாக பெற பெற முடியும் அப்படிங்கிற ரகசியமும், அடுத்ததாக குடும்பத்துல இருக்கக்கூடிய சகல விதமான தடைகள் நீக்கிறதற்கு கணபதியோட மந்திரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் ரகசியங்கள், குடும்பத்துல பில்லி சூனியம் ஏவல் காத்து கருப்பு கந்திஷ்டி போற்றி பொறாமை இந்த மாதிரி பலவிதமான நெகட்டிவ் இருக்கும். அந்த நெகட்டிவ் நீங்கிறதுக்கு கணபதி பெருமான் மூலியமாக அவரோட அருளால நீங்களே வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான தூப பொடி அது செய்யும் முறை பயிற்சியும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அதேபடி கணபதி மூலியமாக சகல தடையை நீக்கிறதுக்கான எளிய முறையில விளக்கேற்றும் வழிபாடு முறைகளும் உங்களுக்கு இந்த பயிற்சியில் சொல்லிக் கொடுக்குறோம். முழுக்க முழுக்க இந்த பயிற்சி இலவசம். உங்களுக்கு பயிற்சி கையேடுக்கு மட்டும் தேவைப்பட்டால் நம்மளோட ஆசிரமத்துல அதற்குண்டான கட்டணம் செலுத்தி வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு மதிய உணவும் ஏற்பாடு செய்திருக்கும். தொடர்ந்து நமது சேனலை பார்த்துட்டு வாங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே போல இந்த இலவச பயிற்சியில நீங்க கலந்து கொள்ளணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லா உங்களுக்கு அனைத்து தகவலும் நம்மளோட ஆன்மீக சேவை மையத்தில் உள்ள அடியார்கள் உங்களுக்கு பதில் பதிலளிப்பார்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் காளி நமோ காளி.